Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். Arthamulla Aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, sivalingam வைத்து வீட்டிலே வழிபடலாமா? அவ்வாறு வழிபடலாம் என்றால் அதற்குரிய நியமங்கள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். sivalingam வைத்து தாராளமாக வீட்டிலே வழிபடலாம். ஆனால் அதனுடைய அளவு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது இந்த சைஸ் தான் இருக்கணும். நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன், இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுகிறேன். இந்த லிங்கம் ஆகட்டும் அல்லது ஒரு விக்கிரகமாகட்டும், இந்த அத்தனையுமே அங்குஷ்ட மாத்திரம் அப்படின்னு சொல்கிறா. அங்குஷ்டம் என்று சொன்னால் இந்த கட்டை விரல், அந்தந்த எஜமானரினுடைய அந்த கட்டை விரல் சைஸுக்குள்ள மட்டும்தான் அந்த விக்கிரகமானது இருக்க வேண்டும். கட்டை விரலை விட சற்று உயரமான விக்கிரகத்தை வைத்து பூஜிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நியமங்கள் என்பது மிகவும் அதிகம். பொதுவாக எல்லோருமே இந்த மடி ஆச்சாரம்லாம் என்னால் ரொம்ப ஃபாலோ பண்ண முடியாது சார், நம்மளை மாதிரி ஒரு சாமானிய மனிதர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஒரு விக்கிரக வழிபாட்டினை செய்யும் பொழுது அவர்களுடைய அந்த கட்டை விரல் சைஸுக்குள்ளாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். லிங்கம் அப்படின்னு சொன்னாலே பானலிங்கத்தை வைத்து பூஜிப்பது என்பது மிகவும் நல்லது. இந்த பானம் அப்படின்னு சொல்லுவா, நிறைய கடைகள்லாம் விற்கும். இந்த நேபாள் பக்கம் போனான்னா அங்கே நேபாள் போவோம், இந்த கண்டகி நதியில் கிடைச்சது அப்படின்னு சொல்லுவா. சாலக்கிராமம் கிடைக்கிறதும்பா, பானலிங்கம் கிடைச்சிருக்கும்பா. இந்த குழவி போல ஒரு கல் இருக்கிறது அல்லவா, இந்த பானலிங்கம் என்பது இயற்கையாகவே கிடைப்பது. அதனை கொண்டு வந்து வைத்து நீங்கள் தாராளமாக பூஜை செய்யலாம். எனக்கு பானம் கிடைக்கல சார் அப்படின்னு சொன்னால் கூட ஸ்படிகலிங்கத்தை வைத்து பூஜை செய்யலாம். ஸ்படிகம் சொல்கிறா இல்லையா, கண்ணாடி மாதிரி இருக்கும். இந்த ஸ்படிகலிங்கம் எல்லா இடத்துலையுமே கிடைக்கிறது. அந்த ஸ்படிகலிங்கத்தை வைத்தும் பூஜை செய்யலாம். இது இல்லை மரகதத்தில் எங்காத்துல பழசு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை தாராளமாக பூஜை செய்யலாம். ஆனால் சைஸுங்கிறது இவ்வளோதான் இருக்கணும், அதை பார்த்துக்கணும். இந்த சின்ன சைஸாக தான் இருக்கணும். இல்லை சார் நான் வெள்ளியில் ஒன்று பண்ணி வச்சு பூஜை பண்ணலாம்னு நினைக்கிறேன்னு சொன்னால் அதையும் நீங்கள் செய்யலாம். வெள்ளியிலேயே ஒரு சிவனை போல ஒரு உருவத்தை செய்து, ஒரு சிவலிங்க உருவத்தை செய்து அதனையும் நீங்கள் பூஜித்து வரலாம். ஆனால் பரமேஸ்வரன் அப்படிங்கிறவர் அபிஷேக பிரியர் என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். இவ்வாறு வீட்டிலே சிவனை வைத்து பூஜிக்கும் பொழுது அதற்கு கண்டிப்பாக நிச்சயமாக தினசரி அபிஷேகம் செய்ய வேண்டும். இதிலே எந்த சந்தேகமுமே கிடையாது. நம்ம அபிஷேகம்னா எல்லா அபிஷேகத்தையும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இவ்வளோ சின்ன சைஸாக அழகாக வச்சுண்டு ஒரு உத்தரணி ஜலம், முதல்ல 2 உத்தரணி ஜலத்தை விட்டுட்டு 2 உத்தரணி பால், கொஞ்சமாக பாலை வாங்கி விட்டுட்டு, பால்னா காய்ச்சாத பாலாக இருக்க வேண்டும், பசும் பாலாக இருக்க வேண்டும், அது காய்ச்சாத பாலாக இருக்க வேண்டும். கொஞ்சமாக 2 உத்தரணி பாலை விட்டுட்டு மறுபடியும் 2 உத்தரணி ஜலத்தை விட்டுட்டு சந்தனம் குங்குமம் ஒரு வில்வ பத்திரத்தை வச்சா போகிறோம். இந்த மாதிரி நித்தியமுமே பூஜித்து வர வேண்டும். கண்டிப்பாக பூஜை செய்ய வேண்டும். இதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். சார் என்னால் அபிஷேகம் பண்ண முடியல, நான் வந்து ஊருக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தால் அது 3 நாட்களுக்கு மிகாமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
3 நாட்களுக்கு மேல் ஆகும், நம்ம ஊருக்கு போயிட்டு எங்கேயோ ஒரு டூர் போகிறோம், ஒரு 15 நாள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த லிங்கத்தை நீங்கள் கையோடு எடுத்து செல்ல வேண்டியது. நீங்கள் எங்கே போய் தங்கி இருக்கீங்களோ அந்த இடத்துல வச்சு நிச்சயம் பூஜை செய்ய வேண்டும். ஆக சிவலிங்கத்தை வைத்து பூஜை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதற்கு கண்டிப்பாக தினசரி அபிஷேகம் செய்ய வேண்டும். இதனை நீங்கள் நன்றாக மனதிலே நிலை நிறுத்தி கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த அக்னி நட்சத்திர காலம் அப்படிங்கிறது வர்றது இல்லையா, இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் என்ன பண்ணணும்னு சொன்னால், இந்த தாரா பாத்திரம் அப்படின்னு சொல்லி கடையிலே விற்பா. இந்த சொம்பு மாதிரி இருக்கும், கீழே பார்த்தோம்னா கூர்ஸாக இருக்கும், அப்படி கூர்மையாக இருக்கும். அதில் சின்ன ஒரு ஓட்டை ஒன்று போட்டு வச்சுருப்பா. அதுக்கு அதை வச்சுக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்கும். அதை அந்த சிவனுக்கு மேலே வச்சுட்டு அந்த தாரா பாத்திரத்திலே ஜலத்தினை நிரப்பி வைக்க வேண்டும். அதிலிருந்து ஒரு ஒரு சொட்டு சொட்டாக ஜலம் என்பது இறைவனுடைய தலையிலே விழுந்து கொண்டே இருக்கும். இதை பார்த்தோம்னா நம்ம இந்த அக்னி நட்சத்திர காலத்திலே, இந்த கத்திரி வெயில்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த காலத்திலே எல்லா சிவாலயங்களிலுமே வைத்திருப்பார்கள். வட இந்தியாவுக்கு போனோம்னா எப்பயுமே வச்சிருப்பா. அவள் வந்து கத்திரி அப்படிங்கிற ஒரு பீரியடு தான் இல்லை, பர்மனண்ட்டாகவே எப்பயுமே அந்த தாரா பாத்திரத்தை சிவனுடைய தலை மேலே வச்சிருப்பா. ஏன்னு சொன்னால் இறைவனுடைய தலையிலிருந்து தான் கங்கை உற்பத்தி ஆகிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த தாத்பரியத்தை மெய்ப்பிக்கும் விதமாக இறைவனின் மேல் எப்பொழுதுமே சிவன் என்பவர் அபிஷேக பிரியர் என்பதால் அவர் மீது ஜலம் விழுந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த தாத்பரியத்தோடு வட இந்தியாவிலே பர்மனண்டாக வச்சிருக்கா. நம்ம பகுதியை பொறுத்தவரை, தென்னிந்தியாவை பொறுத்தவரை இந்த அக்னி நட்சத்திர காலத்திலே இந்த தாரா பாத்திரத்தை வைத்திருப்பார்கள். இதனை நாம் வீட்டிலும் பின்பற்ற வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது இறைவனினுடைய அருள் என்பது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். சார், நான் இதை பண்ணலைன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த இல்லத்திலே அப்பப்போ அந்த கோபம் அப்படிங்கிறது எல்லாரும் அந்த எஜமானனுடைய உள்ளத்திலே கோபம் என்பது உற்பத்தி ஆகி கொண்டே இருக்கும். ஏன்னா சிவனை வந்து பரமேஸ்வரன் வந்து ஆஷு கோபி அப்படின்னு சொல்லுவா, ஆஷு தோஷின்னு சொல்லுவா, ஆஷு கோபின்னு சொல்லுவா. அதாவது இப்படி பட்டுன்றதுக்குள்ளே முழுமையான மகிழ்ச்சிக்குள்ளே போயிடுவாராம், ஆனந்தத்தினுடைய எல்லையிலும் இருப்பாராம். எந்த அளவிற்கு ஆனந்தத்தினுடைய எல்லைக்கு செல்கிறாரோ அதே அளவிற்கு ஒரு செகண்ட்ல பரமேஸ்வரனுக்கு கோபமும் வந்துருமா. ஆக அவர் எப்பொழுதுமே ஒரே நிலையிலே இருக்க வேண்டும்னு சொன்னார். பரமேஸ்வரனை பொறுத்தவரை sivalingam, அந்த சிவலிங்கத்தை வைத்து பூஜை செய்ய வேண்டும் என்ற அந்த முறையை நாம் பின்பற்ற வேண்டும் என்று நினைத்தால் கண்டிப்பாக தினசரி அவருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். ரொம்ப பெருசாக நாமாவளிலாம் சொல்லி அர்ச்சனை பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. சார் எனக்கு சிவாஷ்டோத்திரம்லாம் தெரியாதுன்னு சொன்னால் கூட ஓம் நம சிவாயா அப்படிங்கிற அந்த பஞ்சாட்சரத்தை சொல்லி அர்ச்சனை செய்து வந்தாலே போதும். இந்த ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயா என்று இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை ஒரு 11 தடவை சொன்னாலே போதும். இந்த 11 தடவை சொல்லி சொல்லி அவருக்கு வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சித்தாலே போதும். ரொம்ப பெருசு ஆடம்பரமான பூஜையெல்லாம் பரமேஸ்வரன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கவே மாட்டார். இந்த சிம்பிளா, ரொம்ப சிம்பிளான அழகா கொஞ்சம் ஜலம், கொஞ்சம் பால், மறுபடியும் கொஞ்சம் ஜலத்தை வச்சு அபிஷேகம் பண்ண போகிறோம், ஒரு சந்தனம் வைக்க போகிறோம், ஒரு குங்குமம் வைக்க போகிறோம், ஒரு வில்வ பத்திரத்தை வைக்க போகிறோம். எளிமையான பூஜை. இந்த எளிமையான பூஜைக்கு பரமேஸ்வரன் நமக்கு அபரிமிதமான நற்பலன்களை அள்ளி அள்ளி தருவார். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.